என் அன்பு பிள்ளையே, இந்த உலகில் மிகவும் சுவாரஸ்யமான விஷயங்களும் பல ஆச்சரியங்களும் நிறைந்த ஒரு கலவைதான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கை. அதை பற்றி உனக்கு தெளிவுபடுத்தவே நான் இப்போது உன்னை தேடி வந்துள்ளேன். நீ என் மீது கொண்ட பக்திக்கு உனக்கு எல்லையில்லா ஆச்சரியங்கள் கட்டாயம் நிறையவே கிடைக்கும். ஒரு மனிதனிடம் பொறுமை, நல்ல பண்பு, பிறருக்கு உதவும் தன்மை ஆகியவை கட்டாயம் இருக்க வேண்டும். அவை உன்னிடம் நிறையவே இருக்கிறது. எனவே நீ எனக்கு மிகவும் பிடித்த பிள்ளை என் செல்லமே. எல்லோருக்கும் பணத்தின் தேவைகள் இந்த உலகில் அதிகமாகவே இருக்கத்தான் செய்கிறது. பணத்தை நீ அதிகம் சம்பாதிக்கவும் செலவழிக்கவும் நீ உன் ஆரோக்கியத்திற்கு கட்டாயம் அதிக முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும் என் பிள்ளையே. பணத்தை கொண்டு வாங்க முடியாதவை இந்த பிரபஞ்சத்தில் நிறையவே உண்டு. அவற்றை நான் சொல்கிறேன், கவனமாக கேள் என் பிள்ளையே. பணத்தை கொண்டு ஆடம்பரமான மெத்தையை வாங்க முடியும், ஆனால் உறக்கத்தை கட்டாயம் வாங்க முடியாது. அதற்கு உன் ஆரோக்கியத்தை கவனிப்பது மிகவும் அவசியம். பணத்தை கொண்டு விலை உயர்ந்த புத்தகங்களை வாங்க முடியும், ஆனால் அறிவை வாங்க முடியாது. நல்லறிவை உன் அனுபவத்தின் மூலம்தான் நீ அதிகப்படுத்த முடியும் என் பிள்ளையே. பணத்தை கொண்டு சுவையான உணவுகளை வாங்க முடியும், ஆனால் பசியை வாங்க முடியாது. அதற்கு ஆரோக்கியமான உறக்கத்தை நீ கட்டாயம் கடைபிடித்தே ஆக வேண்டும். அதை போலவே மகிழ்ச்சி, நிம்மதி, வீரம், சிரிப்பு, பாசம், அன்பு இவற்றையெல்லாம் பணத்தை கொண்டு வாங்கிவிட முடியாது என் செல்லமே. இவையெல்லாம் நான் ஏன் உன்னிடம் கூறுகிறேன் என்றால் உனக்கு நினைவுபடுத்துவது என் கடமை அல்லவா? இது உன் பக்திக்கு நான் கொடுக்கும் அறிவுரை என் செல்லமே. நான் கூறும் இந்த சொல்லானது உன் வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான ஒன்று. இந்த பிரபஞ்சத்தில் இவற்றையெல்லாம் நீ நிறையவே கற்றுக்கொண்டும் நிறைய விஷயங்களை புரிந்து கொண்டும் வாழ வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நான் சொல்லும் அனைத்தையும் உன் வாழ்வில் அப்படியே பின்பற்றி அளவில்லாத நன்மைகளை பெற்றுக்கொள். மன நிம்மதி உன்னிடம் நிறையவே வர நான் உன்னை எப்போதும் ஆசீர்வதிப்பேன். மற்றவர்களை வெல்வதை விட உன்னுடைய அச்சத்தை நீயே வெல்வதே உன் முதல் வெற்றி. உன் வாழ்க்கையை பற்றி ஆழ்ந்து சிந்திக்கவும் நேரம் ஒதுக்கு என் செல்லமே. நீ என் மீது கொண்டுள்ள நம்பிக்கை உன் வாழ்விற்கு என்றும் வெற்றியை மட்டுமே அள்ளித்தரும். உன் ஒழுக்கத்தை விட சிறந்த உடை வேறு எதுவும் கிடையாது. இதனை கட்டாயம் நினைவில் வைக்க வேண்டியது மிகவும் அவசியம். மன திருப்தியே உனக்கு இயற்கையாக கிடைத்திருக்கும் மிகப்பெரிய செல்வம். அதை எப்போதும் உன்னிடத்தில் தக்க வைத்துக்கொள். நீ பெற்றிருக்கும் உறவுகளை வைத்தே உன் நிம்மதி தீர்மானிக்கப்படுகிறது. தவறான மனிதர்களை உறவுகளாக ஏற்றுக்கொண்டு பிறகு நிம்மதியை இழந்து தவிக்காதே என் செல்லமே.
உறவுகளிடம் எப்போதும் கொஞ்சம் கவனமாகவே இரு. கோபத்தை சேமித்து வைத்து அதனை வைராக்கியமாக வெளிப்படுத்து. முயற்சி செய்தால்தான் நீ நினைத்ததை அடைய முடியும். உன் லட்சியத்தை அடைய தன்னம்பிக்கையோடு போராடு. உன் முயற்சிக்கான பலன் நிச்சயம் கிடைக்கும். உன் முயற்சிகள் வீணாகும்படி நான் விட்டுவிட மாட்டேன். உன் முழு நம்பிக்கை என்பது வார்த்தைகளிலோ பார்வைகளிலோ இல்லை, அது உன்னுடைய செயலிலும் புரிதலிலும் மட்டுமே உள்ளது. சிலர் உன் வாழ்க்கையில் வருவதற்கு காரணம் நீ உன் வாழ்க்கையில் எப்படி இருக்க வேண்டும் என்று உனக்கு கற்றுக் கொடுப்பதற்குத்தான் என் பிள்ளையே. சின்ன சின்ன சந்தோஷங்களுக்காக எந்த தவறையும் செய்து விடாதே. உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை விட மன நிம்மதியே அவசியமானது. அந்த மன நிம்மதியை நான் உனக்கு நிறையவே தருவேன். நீ என்றும் எதற்கும் கலங்காதே என் செல்லமே. உன்னை பாதுகாக்க நான் என்றும் உன் கூடவே இருப்பேன். நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்வதை ஒருபோதும் நிறுத்தாதே. ஏனெனில் கற்றுத்தருவதை வாழ்க்கை எப்போதும் நிறுத்துவதில்லை. தொடக்கத்தை பற்றி கவலைப்படாதே, முடிவுதான் முக்கியமானது. முடிவு என்றும் உனக்கு நல்லதாகவே அமைய நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்பதை மறவாதே. எதிர்காலத்தை கணிக்கச் சிறந்த வழி அதை நீ விரும்பியபடி நீயே உருவாக்குவதுதான் என்பதனை நினைவில் வை. உன் வாழ்க்கையை இன்பமான வாழ்க்கையாக மாற்றி அமைக்க நான் வழிவகுப்பேன். இந்த உலகத்தில் தேவையில்லாமல் யாரையும் நம்பாதே. எந்த தேவையும் இல்லாமல் யாரும் உன்னிடம் பழக மாட்டார்கள் என்பதனை உணர்ந்து வாழப் பழகிக்கொள். நீ ஒரு விஷயத்தில் தொடர்ந்து முயற்சி செய்தால் தோல்வி கூட ஒரு நாள் உன்னிடம் தோற்றுப்போய் நிற்கும். வாழ்க்கையில் மாற்றமும் இல்லை, மகிழ்ச்சியும் இல்லை, நிம்மதியும் இல்லை என்று புலம்பிக் கொண்டே இருக்காதே. நீ இப்படியெல்லாம் புலம்பிக் கொண்டே இருப்பது வீணானது என் செல்லமே. உன் வாழ்வில் நீ எதிர்பாராத நேரங்களில் பல அதிசயங்களை அள்ளிக் கொடுக்க நான் காத்து கொண்டிருக்கிறேன். உன் வாழ்விலிருந்த பல பிரச்சனைகளை நான் முடித்துவிட்டேன். இனி உன் வாழ்வில் பல சந்தோஷங்கள் வர காத்துக் கொண்டிருக்கின்றன. அவற்றை வரவேற்க நீ தயாராக இரு என் செல்லமே. உனக்கு பல ரூபங்களில் நான் காட்சியளித்து உனக்கு தேவையான ஆறுதல் வார்த்தைகளை நான் கூறிக்கொண்டேதான் இருக்கிறேன். அது நான் தான் என்பதை நீதான் இன்னமும் உணராமல் இருக்கிறாய். உன் மன நிம்மதிக்கு மருந்து நீ என் மீது கொண்ட உன் பக்தி மட்டுமே. அதை என்றும் உன் கையில் வைத்துக்கொள். அதுதான் உன்னை பல பிரச்சனைகளில் இருந்து உன்னை காக்கும். உன் உண்மையான பக்திக்கு நான் பல ரூபங்களில் உனக்கு நல்ல விஷயங்களை பரிசாக அளித்துக் கொண்டே இருப்பேன். பக்தியினை உன்னிடத்தில் தக்க வைத்துக் கொள்வது உன் பொறுப்பு. நீ என்றும் உன்னிடத்தில் உண்மையும் நேர்மையும் அதிகமாக தக்க வைத்துக்கொள். நீ அப்படிச் செய்வதால் உன்னுடைய அழகான எதிர்காலத்தை நீயே உருவாக்கிக் கொள்ளலாம். உன்னுடைய எண்ணத்தில் தூய்மை அதிகமாக உள்ளது. அதனால்தான் நான் உன்னிடம் நிறைய நேரம் செலவிட விரும்புகிறேன் என் செல்லமே. இனி உன் சந்தோஷத்திற்கு நானே பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். என் மீதும் அதிக நம்பிக்கை வைத்துக்கொள். இனி உன் வீட்டில் சுப நிகழ்வுகள் நிறையவே நடக்க ஆரம்பிக்கும். நீ கண்ணீர் விட்ட காலம் முடிவுக்கு வந்துவிட்டது. உன் சந்தோஷத்திற்கு ஆரம்பமும் வந்துவிட்டது. உன் குடும்பத்தை பற்றியும் உன் பிள்ளைகளை பற்றியும் நீ அதிகமாக கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறாய். அவற்றை என்னிடத்தில் விட்டுவிடு, நான் பார்த்துக் கொள்கிறேன். இனி உன் குடும்பத்தில் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறீர்கள்.
என்னை பற்றி நீ அதிகமாக நினைத்துக் கொண்டே இருக்கிறாய். அதனால்தான் உனக்கு என்னுடைய மந்திர வார்த்தைகளை பரிசாக அளித்துக் கொண்டே இருக்கிறேன். அவற்றை பெற்றுக்கொண்டு நீ உன் வாழ்வில் முன்னேறிக் கொண்டே இரு என் செல்லமே. கவலை என்னும் தீயினை உன் மனதில் என்றும் விதைக்காதே. அதற்கு பதிலாக சந்தோஷம் எனும் விதையினை தைரியமாக விதைத்துக்கொள். அந்த விதைதான் பல அழிவில்லாத இன்பங்களையும் சந்தோஷங்களையும் உன்னிடத்தில் பெருகச் செய்யும். உன் மனதினை என்றும் மகிழ்ச்சியாக இருக்கும்படி பார்த்துக்கொள். நடந்து முடிந்த சோகங்களை நினைப்பதை நிறுத்திவிட்டு நடந்து முடிந்த சந்தோஷங்களை நினைத்து சிரிக்க பழகு. அது உன் வாழ்வில் பல நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து சேர்க்கும். அதை விட்டுவிட்டு நீ எவ்வளவு துன்பப்பட்டாயோ, எவ்வளவு கண்ணீர் சிந்தினாயோ அதை பற்றி மட்டுமே அதிகமாக நினைத்துக் கொண்டு வாழ்வில் பல மணி நேரங்களை வீணாக செலவழித்துக் கொண்டிருக்கிறாய். இனி அப்படி செய்யாதே என் செல்லமே. இனி நீ கடந்த காலங்களில் நடந்து முடிந்த கஷ்டங்களை கெட்ட கனவாக நினைத்து மறந்துவிடு. அதுதான் உன் வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது. இனி வரும் காலங்கள் இன்பமாக மாறும் என்று நம்பு. உனக்கு அதை அவ்வாறே நான் மாற்றிக் காட்டுவேன். உன் வாழ்க்கை இன்றோடு முடிந்து போகவில்லை, இனிதான் ஆரம்பிக்கிறது. என்னுடைய பல அற்புதங்களை காண நீ என்றும் மகிழ்ச்சியோடு காத்திரு. உனக்கான நல்ல விஷயங்கள் உனக்கு கிடைத்தே தீரும். எதுவும் சீக்கிரம் நடக்கவில்லையே என்று வருத்தப்படாதே. தவறான பாதையில் வேகமாகச் செல்வதை விட சரியான பாதையில் மெதுவாக செல். அதுதான் உனக்கு பல வெற்றிகளை பெற்றுக்கொள்ள வழிவகுக்கும். வாழ்க்கையில் அன்பை தருபவர்களை காட்டிலும் அனுபவத்தை தருபவர்கள்தான் இங்கே அதிகம். உன்னோடு பழகும் எல்லோரும் உண்மையிலேயே அன்பானவர்கள் என்று அப்படியே நம்பிவிடாதே. எல்லோரிடமும் கொஞ்சம் கவனமாகவே இரு என் பிள்ளையே. எதற்கும் தயங்கிக் கொண்டே நிற்காதே. ஒரு முறை முயற்சி செய்துவிடு. வெற்றியானால் இன்னும் அடுத்த கட்டத்திற்கு செல். தோல்வியானால் இன்னும் நிறைய கற்றுக்கொள். உன் பிரச்சனைகளும் உன்னுடைய வாழ்வின் ஒரு பகுதி. அவற்றை எதிர்கொள்வது வாழ்க்கையின் ஒரு கலை. முயன்றால் உன்னால் எதுவும் முடியும். உன் மனதில் வலிமை இருந்தால் உன் துன்பமும் இன்பமாய் மாறும். என்னிடம் வந்த பின் எதற்கும் கவலை வேண்டாம். இனி உன்னை நான் காப்பேன். தடைகளையெல்லாம் தாண்டி செல். நம்பிக்கையுடன் இரு. எல்லா சூழலிலும் உன்னுடன் நான் கட்டாயம் இருப்பேன். இந்த உலகில் அதிகமாக வீணாக்கப்படுவது யாராலும் புரிந்து கொள்ளப்படாத அன்புதான். யாரையும் அவசரப்பட்டு நம்பி உன்னுடைய அன்பை கொடுத்துவிட்டு பிறகு காயப்பட்டு நிற்காதே. நேரம் சரியில்லை என்று சொல்வதெல்லாம் வீணானது. நீ நேரத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ள முயலவில்லை என்பதே உண்மை. ஒரு விஷயத்தை சரியாக பேசுகிறாயா என்பதை விட சரியானவர்களிடம்தான் பேசுகிறாயா என ஆராய்ந்து பேசு. அதுதான் உன் வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது என் பிள்ளையே. உன்னை படைத்த தெய்வம் உனக்கு கொடுக்க நினைத்துவிட்டால் அதை தடுப்பதற்கு இங்கு யாரும் இல்லை என்பதனை புரிந்து கொள். உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் நீ விரைவில் அடையப் போகிறாய். நீ நம்பிக்கையோடு இரு. இனி நீ கடந்த காலங்களில் நடந்து முடிந்த கஷ்டங்களை கெட்ட கனவாக நினைத்து மறந்துவிடு. அதுதான் உன் வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது.
இனி வரும் காலங்கள் இன்பமாக மாறும் என்று நம்பு. உனக்கு அதை அவ்வாறே நான் மாற்றிக் காட்டுவேன். உன் வாழ்க்கை இன்றோடு முடிந்து போகவில்லை, இனிதான் ஆரம்பிக்கிறது. என்னுடைய பல அற்புதங்களை காண நீ என்றும் மகிழ்ச்சியோடு காத்திரு. உனக்கான நல்ல விஷயங்கள் உனக்கு கிடைத்தே தீரும். எதுவும் சீக்கிரம் நடக்கவில்லையே என்று வருத்தப்படாதே. தவறான பாதையில் வேகமாகச் செல்வதை விட சரியான பாதையில் மெதுவாக செல். அதுதான் உனக்கு பல வெற்றிகளை பெற்றுக்கொள்ள வழிவகுக்கும். வாழ்க்கையில் அன்பை தருபவர்களை காட்டிலும் அனுபவத்தை தருபவர்கள்தான் இங்கே அதிகம். உன்னோடு பழகும் எல்லோரும் உண்மையிலேயே அன்பானவர்கள் என்று அப்படியே நம்பிவிடாதே. எல்லோரிடமும் கொஞ்சம் கவனமாகவே இரு என் பிள்ளையே. எதற்கும் தயங்கிக் கொண்டே நிற்காதே. ஒரு முறை முயற்சி செய்துவிடு. வெற்றியானால் இன்னும் அடுத்த கட்டத்திற்கு செல். தோல்வியானால் இன்னும் நிறைய கற்றுக்கொள். உன் பிரச்சனைகளும் உன்னுடைய வாழ்வின் ஒரு பகுதி. அவற்றை எதிர்கொள்வது வாழ்க்கையின் ஒரு கலை. முயன்றால் உன்னால் எதுவும் முடியும். உன் மனதில் வலிமை இருந்தால் உன் துன்பமும் இன்பமாய் மாறும். என்னிடம் வந்த பின் எதற்கும் கவலை வேண்டாம். இனி உன்னை நான் காப்பேன். தடைகளையெல்லாம் தாண்டி செல். நம்பிக்கையுடன் இரு. எல்லா சூழலிலும் உன்னுடன் நான் கட்டாயம் இருப்பேன். இந்த உலகில் அதிகமாக வீணாக்கப்படுவது யாராலும் புரிந்து கொள்ளப்படாத அன்புதான். யாரையும் அவசரப்பட்டு நம்பி உன்னுடைய அன்பை கொடுத்துவிட்டு பிறகு காயப்பட்டு நிற்காதே. நேரம் சரியில்லை என்று சொல்வதெல்லாம் வீணானது. நீ நேரத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ள முயலவில்லை என்பதே உண்மை. ஒரு விஷயத்தை சரியாக பேசுகிறாயா என்பதை விட சரியானவர்களிடம்தான் பேசுகிறாயா என ஆராய்ந்து பேசு. அதுதான் உன் வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது என் பிள்ளையே. உன்னை படைத்த தெய்வம் உனக்கு கொடுக்க நினைத்துவிட்டால் அதை தடுப்பதற்கு இங்கு யாரும் இல்லை என்பதனை புரிந்து கொள். உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் நீ விரைவில் அடையப் போகிறாய். நீ நம்பிக்கையோடு இரு. ஒருவருடைய வலியின் வேதனையை புரிந்தவன் மற்றவர்களை ஒருபோதும் காயப்படுத்த மாட்டான். உனக்கு வலிப்பதைப் போலத்தான் மற்றவர்களுக்கும் வலிக்கும் என்பதை உணர்ந்து கொண்டால் வாழ்வில் உன்னை காயப்படுத்தி பார்க்க எந்த வலிகளும் உன்னை நெருங்காது. சுமைகளைக் கண்டு நீ துவண்டு போய்விடாதே. இந்த உலகத்தை சுமக்கும் பூமியே உன் காலடியில்தான் உள்ளது என் செல்லமே. உன்னால் சுமக்க முடியாத எந்த சுமைகளையும் நான் உனக்கு தந்துவிட மாட்டேன். எல்லாம் நன்மைக்கே என்ற வார்த்தை வாழ்க்கையில் எதையும் கடந்து செல்ல வைக்கும். உனக்கு மன நிம்மதி வேண்டுமானால் யாருடைய குறைகளையும் கண்டும் காணாமல் இருக்க பழகிக்கொள். அதுதான் உறவுகளை கையாளும் சரியான வழி என் செல்லமே. நீ எப்போதும் நல்லதையே நினை. உன்னுடைய நல்ல எண்ணமும் செயலும் தான் எப்போதும் உன் வெற்றிக்கு துணை நிற்கும். தோல்வியுற்றால் பயம் கொள்ளாதே. எது தோல்விக்கு காரணம் என்றும் வெற்றி பெற என்ன வழி என்றும் யோசித்து உன்னை நீ மெருகேற்றிக் கொண்டே இரு. நிச்சயம் மிகப்பெரிய வெற்றிகள் உனக்கு வசமாகும். எப்போதும் நேர்மறையாகவே சிந்தனை செய் என் செல்லமே. மற்றவர்களைப் போல் நீ வாழ வேண்டும் என்று ஒருபோதும் எண்ணாதே. மனித பிறப்பு என்பது அவரவர் கர்ம வினையை பொறுத்தே அமையும் என்பதை புரிந்து கொள். பிறரிடம் சந்தோஷத்தை அதிகமாக பகிர கற்றுக்கொள். அது பல மடங்காக உன்னிடமே திரும்ப வந்து சேரும்.
நீ ஒரு விஷயத்தை போட்டு எப்போதும் குழப்பிக்கொண்டே இருக்கிறாய். அத்துடன் அந்த விஷயத்தினால் மிகவும் மனவேதனை அடைகிறாய். இதனால் உனக்கு மன அழுத்தம் அதிகமாகிறது. நீ இவ்வாறு இருந்தால் உன் ஆரோக்கியம் மிகவும் பாதிக்கப்படும் என் செல்லமே. எனவே எதையும் உன் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாமல் இரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ செய்யும் தர்மம்தான் உன்னையும் உன் குலத்தையும் காக்கும். மற்றவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவிகளையும் தர்மத்தையும் செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அதை சரியாக பயன்படுத்திக் கொள். உன்னுடைய சில எண்ணங்கள் நிறைவேறவில்லை என்பதால் வாழ்க்கையே முடிந்துவிட்டது என்று நினைத்து விடாதே. ஏதோ ஒரு காரணத்தால் உனக்கு வரவிருந்த துன்பத்திலிருந்து உன்னை நான் காப்பாற்றியிருக்கிறேன் என்று மகிழ்ச்சி கொள் என் பிள்ளையே. உன் எண்ணங்கள் விரைவில் நிறைவேற நான் வழிவகுப்பேன். நான் உன் மூலமும் மற்றவர்களுக்கு நன்மையை செய்வேன். நான் சொல்வதையெல்லாம் அப்படியே பின்பற்றி அளவில்லாத நன்மைகளை பெற்றுக்கொள் என் பிள்ளையே. அன்பு, பாசம் மற்றும் பக்தி நிறைந்த இடமாக உன்னை சுற்றிலும் இருக்கும்படி பார்த்துக்கொள். உன்னை ஆட்டி படைத்த பிரச்சினை ஒன்று இன்றோடு முடிவுக்கு வந்துவிட்டது என் செல்லமே. இனி உன் வாழ்வில் எல்லாம் நல்லதாகவே நடக்கப் போகிறது. உன்னுடைய எதிர்மறை எண்ணங்கள் தான் உன்னை முன்னேற விடாமலும் உன்னை தெளிவில்லாமலும் வைத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் அது ஒரு மாய பிம்பம் என்பதை புரிந்து கொள். அவற்றால் உன்னை ஒன்றும் செய்துவிட முடியாது. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நான் எப்போதும் உன்னோடு தான் இருக்கிறேன். நீ இனி எதற்கும் கலங்காதே. நல்லதே நினை. இனி உன் வாழ்வில் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு பிள்ளையே, இந்த பிரபஞ்சத்தில் பல அதிசயம் நிறைந்த ஆலயங்களும் பல அதிசயங்கள் நிறைந்த இடங்களும் இருக்கின்றன. அவற்றை நீ ஒரு நாளும் பயன்படுத்திக் கொள்ள மறவாதே. என் ஆலயத்திற்கு நீ வருடத்திற்கு ஒரு முறையாவது கட்டாயம் வந்து விடுகிறாய். அது எனக்கு மிகவும் மனமகிழ்வை தருகிறது. நீ சில சமயங்களில் மனவேதனையுடனும் குழப்பத்தோடும் முகம் வாடி எந்த வேலையையும் சரிவர செய்ய மறந்து விடுகிறாய். நீ அவ்வாறு இருப்பது எனக்கு மிகவும் வருத்தத்தை தான் தருகிறது. எனவே நீ தினமும் என்னை நினைத்து பூஜை செய்து வர உனக்கான மனாற்றலை நான் தருவேன். நீ எதற்கும் கவலைப்படாதே. நீ நான் சொல்வதை அப்படியே பின்பற்றினால் பல நன்மைகள் உன்னை நாடி வந்தே தீரும். ஆலயங்களை நாடும் மனிதர்கள் என்றும் புனிதமானவர்களே. எல்லா ஆலயங்களுமே மனித இனத்திற்காக நான் அளித்திருக்கும் அற்புதங்கள். இதனை நீ பயன்படுத்தி உன் வாழ்வை செம்மைப்படுத்திக் கொள் என் தங்கமே. உன்னை பாடாய்படுத்தும் எல்லையில்லா தொல்லைகளும் துன்பங்களும் நீ என்னிடம் சரணடைந்தால் எல்லாம் தீர்ந்துவிடும் என்பதை நினைவில் கொண்டு செயல்படு என் பிள்ளையே. என் ஆலயத்தை சுற்றி வந்தால் உனக்கு அருள் கிடைக்கும். என் கண்களை பார்த்தால் உனக்கான பொருள் கிடைக்கும் என் செல்லமே. தீராத வினைகளையெல்லாம் நான் தீர்த்து வைப்பேன். மாறாத மனத்துயரை நான் மாற்றி வைப்பேன். ஏழுலகையும் ஆளும் நான் உன்னோடு இருக்க நீ ஏன் கவலை கொள்கிறாய் என் தங்கமே? உன் குலத்தை வாழ வைக்கும் தெய்வமும் நானே. தேவாதி தேவர்கள் வணங்கும் ஆதிசக்தியும் நானே. என்னை சிரம் தாழ்த்தி வணங்கும் எல்லோரையும் கரம் பிடித்து உயர்த்தும் நம்பிக்கையும் நானே என்பதை என்றும் மறவாதே என் செல்லமே.
சந்திரனும் சூரியனும் என் இரு கண்கள், 4 வேதங்கள் என் ஆபரணங்கள். என்னை நாடி வரும் பக்தர்களுக்கு நான் வளமான வாழ்வளிப்பேன். மகிழ்ச்சி பொங்க அனைவரையும் நான் சுகமாக வாழ வைப்பேன். என் திருவருளை பெற நீ என் ஆலயத்தினை நாடிவா என் செல்லமே. உறவை மறந்தாலும் உணர்வை மறந்தாலும் உன்னை நான் மறப்பதில்லை. உன் கனவிலும் நானே, நினைவிலும் நானே என்பதை நான் அறிவேன். என்னை மனதார நம்பினால் உன்னை பல நன்மைகள் நாடி வரும். உன் உடல் உயிர் யாவும் எனது என மறந்து என்னை சில சமயங்களில் சரிவர நினைக்காமல் நீ வேதனைப்படுகிறாய். உன் கண்களில் வழிந்தோடும் நீரை துடைத்து உன்னை நான் காப்பேன் என் செல்லமே. என் வேதனைகள் எதுவும் இன்னும் தீரவில்லையே என்று கலங்காதே. நான் அதனை கனப்பொழுதில் மாற்றிக் காட்டுவேன் என்பதை மறவாதே. உனக்கு வேண்டியதை என்றும் நான் அளிப்பேன் என் செல்லமே. பிறரை துன்புறுத்தி இன்பம் காணுதல் தவறு என் பிள்ளையே. ஒருவர் ஈட்டும் வினையின் பயன் அவருக்கு நிச்சயமாக உண்டு. அது பிறகு வந்து அவரை கட்டாயம் தாக்கும். இங்கு நான் இன்றி ஓர் அணுவும் அசையாது. என்னை அடிபணிந்தால் அத்தனை துயரங்களும் தொலைந்து போகும். நீ செய்கின்ற எல்லா செயல்களும் வினையாவதில்லை. அதற்கு மாறாக நான் என்கின்ற ஆணவத்தோடு பிறக்கும் உன் எண்ணமும் செயலுமே வினையாகின்றன. அதனால் எதிலும் நீ கவனமாகச் செயல்படு. ஆணவம் இல்லாமல் போனாலே இனி வினையில்லை என்ற நிலை உருவாகிவிடும். ஆகையால் நல்ல எண்ணம் கொண்டு நல்ல செயல்களை உன் வசப்படுத்திக் கொள். இந்த உலகில் நீ அனுபவிக்கும் அனைத்து இன்பம் துன்பம் இந்த இரண்டு உணர்வையும் உன் பாவ புண்ணிய கணக்கின்படியேதான் நான் உனக்கு கொடுக்கிறேன். அருள் என்பது தெய்வ சக்தி. அவ்வழியில் நல்லதையும் கெட்டதையும் உனக்கு உணர்த்தி உன்னை நன்மையாக மேம்படுத்தி உன்னை நல்வழியில் நடத்துவதே தெய்வ சக்தியின் மகிமை என் பிள்ளையே. இந்த வாழ்வே உனக்கு கிடைத்திருக்கும் மிகப்பெரிய பரிசுதான். இதைவிட சிறந்த பரிசு வேறு எதுவும் இல்லை. இதுவே நான் உனக்கு அளித்திருக்கும் மிகப்பெரிய நன்கொடை. இன்பம் துன்பம் இவை இரண்டுமே வாழ்வின் ஒரு அங்கம்தான். இவற்றை கண்டு வாழ்வை வெறுக்காமல் வாழ்வில் பல நல்ல மாற்றங்களைக் கொண்டு எப்படி வாழ்வது என யோசித்து வாழ்ந்தாலே உன் வாழ்வு சிறப்பானதாக மாறும். பிரபஞ்சத்தில் நீ அறிய வேண்டிய மிக முக்கியமான ஒன்று, மனதால் நல்லவர்கள் செயலால் தீமை செய்வதில்லை, மனதால் தீயவர்கள் செயலால் நன்மை செய்வதில்லை. இது முடியாது என்ற நிலைமையிலும் கூட அப்படி இல்லை. என்னால் முடியும் என்ற எண்ணம் உன்னிடம் இருந்தாலே வெற்றி நிச்சயம் உன்னை வந்து சேர்ந்தே தீரும். சிறந்ததை தேடுபவர்கள் தேடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். கிடைத்ததை சிறந்ததாக்குபவர்கள் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். என் செல்லமே, உனக்கு கிடைத்திருக்கும் விஷயங்களுக்காக நீ மகிழ்ச்சி கொள்ளவில்லை என்றாலும் பரவாயில்லை. ஆனால் உனக்கு கிடைத்திருக்கும் எதையும் உதாசீனம் செய்து விடாதே. நீ உதாசீனம் செய்யும் எதுவும் உன்னை விட்டு விலகினால் மீண்டும் உன்னை நாடி வரும் என்று நினைக்காதே. உன் உள்ளம் இனிதானால் இந்த உலகமே உனக்கு இனிதாகும். எண்ணம் அழகானால் இங்கு எல்லாமே அழகாகும். ஆகாயத்திற்கு எல்லை இல்லை, காற்றுக்கு வேலி இல்லை, மண்ணுக்கு அளவு இல்லை. உன் முயற்சிக்கும் என்றும் தோல்வியே இல்லை என்பதை புரிந்து கொள்.
நீ எப்போதும் தன்னம்பிக்கை என்னும் தோழனோடு பயணித்தால் உன் வாழ்க்கையில் என்றும் வெற்றிதான். உன்னை ஜெயிக்க யாரும் பிறக்கவில்லை என்று நினைக்காதே. எல்லோரையும் ஜெயிக்க நீ பிறந்திருக்கிறாய் என நினைத்துக்கொள். வெற்றி உன் பக்கம்தான். ஒரு வேலையை செய்து முடிக்கும் வரை அது எல்லோருக்கும் கடினமானதாகவே தெரியும். உன் வாழ்க்கை வாழ்வதற்குத்தானே தவிர இல்லாததையும் கிடைக்காததையும் நினைத்து ஏங்கி வீணடிப்பதற்கு அல்ல. பேச்சில் இனிமை, உழைப்பில் நேர்மை, செயலில் துணிவு, உயர்வில் பணிவு இருந்தால் வெற்றி எப்போதும் உன் வசமே. சிறிய செயல்களுக்கு உண்மையுள்ளவனாக இருந்தால் பெரிய செயல்களுக்கு நீ அதிகாரியாகலாம். எதிர்காலத்தை பற்றி வீணாக சிந்திக்காதே. அதனை கவனித்துக் கொள்ள நான் இருக்கிறேன். நீ என்றும் எதற்கும் கவலைப்படாதே. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ நம்பிக்கையோடு முன்னேற்றத்தை நோக்கி அடியெடுத்து வை. நீ எடுத்து வைக்கும் அடி எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் பரவாயில்லை. எல்லா வெற்றிகளும் மிகச்சிறிய முயற்சியிலிருந்துதான் பிறந்திருக்கின்றன என்பதை மறந்துவிடாதே. போதும் என்ற மனமே பிரச்சனைகளின் தீர்வு. உனக்கு கிடைத்திருக்கும் அனைத்திற்கும் நன்றி சொல். இனி உனக்கு கிடைக்கப் போவதும் இன்னும் சிறப்பாகவே அமையும். எல்லோருக்கும் காலமும் நேரமும் ஒன்றுதான். அதை திட்டமிட்டு சரியாக பயன்படுத்துபவர்களை உலகமே பாராட்டுகிறது. உன்னை படைத்த தெய்வத்திற்கு மட்டும் பயந்து பார். நீ யார் முன்பும் தலைகுனிய வேண்டிய சூழ்நிலை உனக்கு வரவே வராது என் செல்லமே. நீ எப்போது தோல்வியை ஏற்றுக்கொள்ள தயாராகிவிட்டாயோ வெற்றி என்பது உனக்கு வெகு தூரத்தில் இல்லை என்பதை உணர்ந்து கொள். உன்னுடைய முயற்சி எந்த அளவு உள்ளதோ அந்த அளவு வெற்றியும் உனக்கு எளிதில் வசமாகும் என் பிள்ளையே. பூட்டை உடைத்த பின் சாவி கிடைத்து என்ன பயன்? அதுபோல் வார்த்தையால் உன் மனம் உடைத்த உறவுகளின் ஆறுதல் வார்த்தை கிடைத்தும் எந்த பயனும் இல்லை என்பதனை புரிந்து கொள். சிலர் இப்படித்தான் எதையுமே புரிந்து கொள்ளாமல் உன்னை காயப்படுத்தி பார்ப்பார்கள். அவர்களை எதுவும் செய்யாமல் அப்படியே அமைதியாக கடந்து சென்று விடுவதுதான் உனக்கு நல்லது. உன் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால்தான் நீ அடுத்தது என்ன செய்யலாம் என யோசிக்கவே முடியும். வாழ்க்கையில் எது நடந்தாலும் உன் நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாதே. உன் அவசரத்திற்கு ஏற்றாற்போல் இங்கு எதுவும் நடக்காது. சீக்கிரத்தில் கிடைப்பது எதுவும் சிறப்பாகவும் இருக்காது. வெல்வதற்கு தடைகளும் இடையூறுகளும் இல்லாவிட்டால் வாழ்க்கை இனிக்காது. அனைத்தையும் கடந்து செல்லும் வரை கொஞ்சம் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு என் தங்கமே. உன் வாழ்க்கையில் நீ தவிர்க்க வேண்டிய 3 விஷயங்கள்: சோம்பல், பொய் மற்றும் கோபம். வெற்றிக்கு இன்றியமையாத 3 விஷயங்கள் தன்னம்பிக்கை, பொறுமை மற்றும் விடாமுயற்சி. வாழ்வில் நீ அடைய வேண்டிய உயர்ந்த தவம் பொறுமை. உன்னிடம் இருக்க வேண்டிய உயர்ந்த குணம் மன்னிப்பு. வாழ்வில் உனக்கு உயர்ந்த மகிழ்ச்சியை தரக்கூடியது உன்னுடைய கடுமையான உழைப்புதான் என் செல்லமே. உன் தன்னம்பிக்கை எண்ணற்ற எதிரிகளையும் வென்றுவிடும். உழைப்பதில்தான் வாழ்வு, வாழ்வதில்தான் இன்பம். இதனை புரிந்து கொள் என் பிள்ளையே. இந்த மனித வாழ்க்கையில் நம்பிக்கை என்னும் சக்தியை பெற்றுவிட்டால் இவ்வுலகில் உன்னால் சாதிக்க முடியாதது என்று எதுவுமில்லை. உனது வலது கையில் செயல் திறமை இருக்கிறது, உனது இடது கையில் வெற்றி இருக்கிறது. பணத்தின் தாய் சிறந்த நம்பிக்கையான தொழிலாகும்.
உலகில் தன்னம்பிக்கையே நிகரில்லாத செல்வம். என் தங்கமே, நீ அதிர்வின்றி நடக்க பழகிக்கொள். எல்லோரிடமும் பணிவாக பேசு, அளவாக உண்ண பழகு, ஆழமாக சுவாசி, எந்த சூழலிலும் அச்சமின்றி செயல்படு, உண்மையாக உழைத்திடு. இவை அனைத்தையும் நீ உன் வாழ்வில் கடைபிடித்தால் உன் வாழ்க்கை இன்பமாக மாறுவதை நீயே உணர்வாய் என் பிள்ளையே. மன அமைதிதான் உன் ஆரோக்கியத்தின் ஆணிவேர். தூய்மையான மனசாட்சி உள்ளவன் அடக்கத்தோடும் அமைதியோடும் இருப்பான். உயர்ந்த நம்பிக்கைகள்தான் மிகச் சிறந்த மனிதர்களை உருவாக்குகின்றன. உன் மனதில் அன்பு இருந்தாலே போதும், எதுவும் சாத்தியமே. தேடியது கிடைக்கவில்லை என்பதை விட தேவையானதை நீ சரியாக தேடவில்லை என்பதே உண்மை. எங்கே நீ அதிகம் காயப்படுகிறாயோ உன் வாழ்க்கை பாடம் அங்குதான் ஆரம்பிக்கப்படுகிறது. உண்மை சொல்பவர்களிடத்தில் எந்த படபடப்பும் இருக்காது. படபடப்பாக சொல்கின்ற வார்த்தையில் எந்த உண்மையும் இருக்காது. உன்னை காயப்படுத்தும் உறவுகளிடம் கஷ்டப்பட்டு வாழ்வதை விட அந்த உறவினை தவிர்ப்பதே உனக்கு நல்லது என் பிள்ளையே. சிலரிடம் பேசினால் நிம்மதி, சிலரிடம் பேசாமல் இருந்தால்தான் நிம்மதி என்று உனக்கே தெரிய வந்ததும் நீயே எல்லோரிடமும் கவனமாக செயல்படும் பக்குவத்தை பெற்றுவிடுவாய். என்ன நடந்தது என்பதை விட அதை நீ எப்படி எடுத்துக்கொள்கிறாய் என்பதே வாழ்க்கை. ஒவ்வொரு அனுபவத்தின் முடிவிலிருந்தும் ஒரு நல்ல பாடத்தை கற்றுக்கொள். அதுவே நீ வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை அடைய உதவும். உணரும் வரை உண்மையும் ஒரு பொய்தான். அதுபோல புரிகின்ற வரை வாழ்க்கையும் ஒரு புதிராகத்தான் தெரியும். என்றும் இது ஒன்றை மட்டும் மறவாதே. நீ யார் என்பதனை உன் செயல்கள்தான் சொல்ல வேண்டும். நீ வார்த்தையால் பேசுவதை விட வாழ்ந்து காட்டி பேசுவதே மிகவும் சிறப்பு என் செல்லமே. நாளைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுவது இன்றைய உன் எண்ணங்களும் உன் செயல்களும் தான். உன்னை புரிந்தவர்களுக்கு மட்டும் நீ நல்ல புத்தகமாக இருந்தால் போதும். உன்னை பற்றி புரியாதவர்களுக்கு என்றுமே புதிராகவே இரு. ஓடுகின்ற வயதில் உட்கார நினைக்காதே. ஏனென்றால் உட்காருகின்ற வயதில் நீ நினைத்தாலும் ஓட முடியாது. உனக்கான நல்ல விஷயங்கள் உனக்கு கிடைத்தே தீரும். என் ஆசீர்வாதத்துடன் உனக்கு அது வந்தே தீரும் என்று நம்பிக்கையோடு இரு என் பிள்ளையே. தவறான பாதையில் வேகமாகச் செல்வதை விட சரியான பாதையில் மெதுவாகச் செல். சிலர் உன்னை தவறாக நினைத்து விட்டார்களே என புலம்பாமல் அவர்கள் உன்னை இவ்வளவுதான் புரிந்து வைத்துள்ளார்கள் என அமைதியாக விட்டு விலகினால் பல நன்மைகள் உன்னை நாடி வரும். ஒருபோதும் எவரிடமும் உன்னை பற்றி விளக்கம் கூறாதே. ஏனெனில் உன்னை நேசிக்கும் ஒருவருக்கு அது தேவைப்படுவதில்லை. உன்னை வெறுக்கும் ஒருவர் அதை நம்பப் போவதுமில்லை. வெற்றி பெற்றவன் உலகத்தை பார்த்து பேசத் தொடங்குகிறான். தோற்றுப்போனவன் தனக்குத்தானே பேசிக்கொள்கிறான். உன்னை வெல்லும் தகுதி தோல்விக்கே இருக்கும்போது தோல்வியை வெல்லும் தகுதி உனக்கு இல்லாமலா போய்விடும் என யோசித்தால் பல தெளிவுகளை உன்னால் பெற முடியும். வாழ்க்கையில் முன்னேற நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் நிதானமாக தன்னம்பிக்கையோடு எடுத்து வை. வெற்றி எப்போதும் உன்னோடு இருக்கும். கடந்த காலத்தை நினைத்து வருந்தாதே, எதிர்காலத்திற்கு என்ன செய்யலாம் என யோசிக்கத் தொடங்கு. அதுதான் மிக முக்கியம் என் பிள்ளையே. உன்னுடைய முதல் வெற்றி எது தெரியுமா? உன்னை நீ ரசிப்பதும் உன்னை நீ மதிப்பதும் உன் மீது நீ நம்பிக்கை கொள்வதும் தான் என் செல்லமே.
அன்புதான் உன் பலவீனம் என்றால் இந்த உலகின் மிகச்சிறந்த பலசாலியே நீதான் என் செல்லமே. அதிகமான அன்பை விட சரியான புரிதல் எந்த உறவையும் நீண்ட காலம் வாழ வைக்கும். அன்பாயிரு, அன்பானவர்களோடு இரு, பக்தியோடு இரு, பக்தியானவர்களோடு நட்பை வளர்த்துக்கொள். நேர்மையான சிந்தனை அளவில்லாமல் உன்னை நாடி வந்து கொண்டே இருக்கும் என் பிள்ளையே. சோதனைகளை எதிர்த்து துன்பங்களை விரட்டுவதில்தான் வாழ்க்கையின் சாதனையே இருக்கிறது. உன் மனம்தான் வாழ்வின் விளை நிலம். அதன் தன்மையை பொறுத்தே இங்கு ஒவ்வொருவரின் வாழ்வும் அமைகிறது. உள்ளம் தூய்மையாக இருந்தால் நீ பேசும் வார்த்தைகளில் நல்ல மனம் இருக்கும். உன் வாழ்க்கை ஓர் அழகிய மலர். உன்னுடைய ஒழுக்கமே அதன் வாசனை. வாழ்க்கையில் அன்பை தருபவர்களை காட்டிலும் அனுபவத்தை தருபவர்கள்தான் இங்கு அதிகம். உண்மையில் மனித வாழ்வின் வெற்றி எதுவென்றால் அவரவர் தங்கள் வாழ்க்கையை மன திருப்தியோடு வாழ்வதுதான். வாழ்க்கை என்பது மொட்டுகள் நிரம்பிய தோட்டம். நீ சிரிக்கும் போது மட்டுமே அதில் மலர்கள் மலர்கின்றன. மனம் உருகி வேண்டுவோரின் வேண்டுதல் என்றும் வீணாவதில்லை. வெற்றி என்னும் நெருப்பு உன்னுள் எரிந்து கொண்டிருந்தால் தோல்வி என்னும் தடை உன்னை நெருங்கவே நெருங்காது. உனக்கு மன நிம்மதி வேண்டுமானால் யாருடைய குறைகளையும் கண்டும் காணாமல் இருக்க பழகிக்கொள். தெய்வ சக்தியை தவிர வேறு யாரையும் அதிகமாக நேசிக்காதே. மற்ற அனைத்தும் பொய்முகத் தோற்றத்தை காட்டி உன் மனதினை வேதனைப்படுத்தி பார்க்கும். எனவே அந்த நிலையை நீ ஒரு நாளும் உனக்குள் உருவாக்கிக் கொள்ளாதே என் பிள்ளையே. எதையும் பெரியதாக யோசி, சிறியதாக தொடங்கு. ஒரே நாளில் உயர்ந்துவிட முடியாது. உன் தொடர் உழைப்பு ஒரு நாள் உன்னை நிச்சயம் உயரத்தில் வைக்கும். அனைத்திலும் வெற்றி மட்டுமே கிடைக்கும் என்று நினைக்காதே. வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி. தொடரட்டும் உன் முயற்சி. சக மனிதரிடம் தவறாக நடந்துவிட்டு தெய்வத்திடம் சரியாக நடந்து கொள்வது பயனற்றது. நீ எல்லோரிடமும் அன்பாக இரு. முடிந்து போனதை கனவாக நினைத்துக்கொள். நடக்கப் போவதை வாழ்க்கையாக எடுத்துக்கொள். அப்போதுதான் உன் வாழ்க்கை சிறப்பானதாக மாறும் என் பிள்ளையே. எங்கே புரிதல் இருக்கின்றதோ அங்கேதான் அன்பு பிறக்கிறது. பக்தி எங்கே இருக்கிறதோ அங்கு கட்டாயம் நான் வாசம் செய்தே தீருவேன் என்பதை நம்பு. உன் பக்திக்கான பலன் உன்னிடம் வந்தே தீரும். உன் கண்கள் உலக அதிசயங்களையே கண்டாலும் உன் மனம் விரும்பினால்தான் உன்னால் எதையும் ரசிக்கவே முடியும். அதுபோல் உன் மனம் பக்தியில் இருந்தால் மட்டுமே உன்னையும் உன் குடும்பத்தையும் ரசித்து வாழும் பக்குவம் உனக்கு வரும் என் பிள்ளையே. உன் தெளிவான குறிக்கோளே வெற்றியின் முதல் ஆரம்பம். எதையும் எதிர்கொள்வேன் என்ற உறுதியான மனநிலை மட்டுமே உனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கையை கொடுக்கும் என் செல்லமே. நல்ல எண்ணமும் செயலும் எப்போதும் உன் வெற்றிக்கு துணையாக நிற்கும். காயமில்லாமல் கனவுகள் வேண்டுமானால் காணலாம், ஆனால் வலிகள் இல்லாமல் வெற்றி கனியை நீ பெறவே முடியாது என்பதனை நினைவில் வைத்துக்கொள் என் செல்லமே. அவரவர் உடலின் அழகை கண்ணாடி காட்டுவது போல அவரவர் உள்ளத்தின் அழகை அவரவர்களின் சொல்லும் செயலுமே வெளிப்படுத்துகின்றன என்பதை உணர்ந்து வாழப் பழகு.
வாழ்க்கை ஒரு வட்டம். இன்று நீ பிறருக்குச் செய்வதை நாளை பிறர் உனக்குச் செய்வார்கள். இந்த பிரபஞ்சம் நீ செய்வதை உன்னிடம் கொடுத்தே தீரும். அளவுக்கு மீறி ஆடுபவர்களை காலம் உரிய நேரத்தில் கட்டாயம் திருத்தும். வாழ்க்கை என்னவென்று வலிகளால் உணர்த்தவும் செய்யும். விருப்பம் இருந்தால் ஆயிரம் வழிகள், விருப்பம் இல்லாவிட்டால் ஆயிரம் காரணங்கள். இவைதான் மனிதனின் எண்ணம். ஏழ்மையிலும் நேர்மையோடு இரு, கோபத்திலும் பொறுமையாக இரு, தோல்வியிலும் விடாமுயற்சியை கைவிடாதே, வறுமையிலும் உதவி செய், துன்பத்திலும் துணிவோடு இரு, செல்வச் செழிப்பிலும் எளிமையோடு இரு, பதவியிலும் பணிவு கட்டாயம் வேண்டும். இவற்றை கடைபிடித்து வாழ்வில் முன்னேறி வாழ்வதே புத்திசாலித்தனம். இதுதான் உன் வாழ்வை உயர்த்தும் நற்குணங்கள் என்பதை புரிந்து கொள் என் பிள்ளையே. நல்லதே நினை, நல்லதே நடக்கும் என் செல்லமே.